ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி சீட்டு வாங்குறவங்க நிறைய இருக்காங்க. அமெரிக்கா, கனடா, அதே போல் சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், துபாய் இந்த கண்ட்ரிலலாம் பார்த்திங்கன்னா லாட்ரி சீட்டை அமோகமாக விற்கிது. அங்கே நிறைய ஆர்வமாக லாட்ரி சீட்டு நிறைய பேர் வாங்குகிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த லாட்ரி சீட்டில் வந்து அதிக பரிசு தொகை கொடுக்குறாங்க, நிறைய பணம் கொடுக்குறாங்க. அதனால லாட்ரி சீட்டில் இப்போ நிறைய பேர் ஆர்வமாக அதை வாங்கிட்டுருக்காங்க. லாட்ரி சீட்டு வாங்குகிறாங்க, அதில் எல்லாருக்கும் உளுந்துறதில்லை, ஒரு சிலருக்கு தான் உழுகுது. ஆனால் அதில் எப்படியாவது பரிசு வாங்கிடணும்னு நிறைய பேர் ஆர்வத்தில் அந்த லாட்ரி சீட்டாக வாங்கிட்டு தான் இருக்காங்க. உழுகலைனாலும் பரவாயில்ல, லாட்ரி சீட்டு வாங்குவோம் அப்படின்னு வாங்கிட்டு இருக்காங்க, எப்போயாவது உளுந்துரும் அப்படின்ட்டு. இதனால் எனக்கெல்லாம் நிறைய பேர் இப்போ கால் பண்ணி வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ராசியான நம்பர் சொல்லுங்கள், இல்லை அதிர்ஷ்டம் வர மாதிரி ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்க எங்களுக்கு அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் வந்து ஜோதிடர், நான் ஜாதகம் பார்க்குறதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்கும். இது மாதிரி பதில்கள்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அது இல்லாமல் எப்படியாவது லாட்ரி சீட்டுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கன்னு ரொம்ப கேட்குறாங்க. இதை வந்து நான் என்ன செய்யலான்னா, இந்த மாதிரி வீடியோ பதிவில் ஏதாவது சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டம் வர மாதிரி சில விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி வீடியோ போடும்போது ஒருத்தருக்கு நம்ம அதிர்ஷ்டகரமான விஷயங்களை சொல்கிறதுனா எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஜாதகத்தில் நட்சத்திரங்களை வச்சு சொல்லலாம். அதில் தாராபலன் இருக்குது. ஏன்னா நட்சத்திரங்கள் வந்து பொதுவானது. மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அந்த 27 நட்சத்திரத்துக்குள்ளே தான் உலகத்தில் இருக்க அத்தனை மனுஷங்களும் பிறந்திருக்க முடியும். அவங்கவுங்களுக்கு ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். இது போக இந்த ஜென்ம நட்சத்திரம் போக மற்ற நட்சத்திரங்களில் சாதகமான நட்சத்திரங்கள் நிறைய இருக்குது. இப்படி சாதகமாக இருக்கிற நட்சத்திரங்களில் பணம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் சில இருக்குது. அந்த பணம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் தான் நம்மளுக்கு இந்த லாட்ரி சீட்டுக்கு தேவைப்படும். ஏன்னா லாட்ரி சீட்டில் வந்து என்ன கிடைக்கிது? பணம் தான் கிடைக்கிது. அதிக அளவுக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சீட்டு லாட்ரி சீட்டு. அதனால நம்ம லாட்ரி சீட்டுக்கு பணம் தரக்கூடிய அந்த நட்சத்திரங்களை இயக்குனா ஆக்டிவேஷன் பண்ணால் அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இப்படி நம்ம அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்கு ஒரு சில நட்சத்திரங்களை எப்படி இயக்குறது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். எப்படின்னா, இப்போ வந்து பல விஷயங்கள் இருந்தாலும் நான் இந்த பதிவில் வந்து ஒரு இடத்த சொல்லுவேன். ஏன்னா லொக்கேஷன், இப்போ லாட்ரி சீட்டுங்கிறது கடையில் தான் போய் வாங்குறாங்க, அந்த கடை இருக்கக்கூடிய இடம். அதுக்கடுத்து அதிர்ஷ்டமான சில நம்பர்கள், இந்த நம்பர் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு சரியாக இருக்குன்ட்டு அப்படி வந்து நான் இதில் சித்திரை நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இதில் இந்த இடம்னு சொல்கிறாங்களா, அந்த இடம் எதுக்குன்னா, நிறைய பேர் பேசும்போதே கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்தது, அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம், அதே போல் அந்த இடம் எனக்கு நிறைய நல்ல விஷயம், நல்ல நிலைமையை உருவாக்குனுச்சு இப்படின்னு பல விஷயங்கள் வந்து ஒரு இடத்த வச்சு நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது சரிதான். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் வந்து அதிர்ஷ்டமான இடங்களாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல தான் நம்மளுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி இடம் வந்து அதிர்ஷ்டமான இடமா இருக்கும், அப்போ அந்த இடத்துல போய் லாட்ரி சீட்டு கடையில் வாங்கினா ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் கடை, நிறைய லைட்டெல்லாம் விற்கிறது, அதே மாதிரி விளக்கு இருக்கிற கடை, விளக்கு பக்கத்தில் விளக்கு விற்கிற கடை, அதுக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையாக இருந்ததுன்னா அங்கே போய் சித்திரை நட்சத்திரக்காரங்க வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விற்கிற கடை, அதாவது இந்த செக்கு எண்ணெய், நல்ல எண்ணெய், ஏதாவது ஒரு சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் விற்பாங்க. எண்ணெய் கடைக்கு பக்கத்தில், இந்த மாதிரி எண்ணெய் கடை வச்சுருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருந்ததுன்னா அங்கே போய் வாங்கினாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல் இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்கள்ல, அதாவது பொது போக்குவரத்து இருக்கக்கூடிய இடங்கள்ல, பொதுவாக போக்குவரத்து மக்கள் போயிட்டு வந்துட்டுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ நான் சொன்னதில் 3 இடம் சொல்லியிருக்கேன் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த எலக்ட்ரிக்கல் கடை, விளக்கு லைட்டு விற்கிற கடை சொல்லியிருக்கேன். லைட்டு அந்த பக்கத்தில் விளக்கு விற்கிறது, அந்த மாதிரி கடைகளுக்கு பக்கத்தில் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து எண்ணெய் கடை, செக்கு எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயாக வச்சு விற்றுட்ருப்பாங்க. எண்ணெய் மட்டும். அந்த எண்ணெய் கடைக்கு பக்கத்தில் உள்ள கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கினா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் சொல்லியிருக்கேன். இது மாதிரி பொது போக்குவரத்து உள்ள இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்குங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும்னு இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நம்பர்னு பார்த்தா நீங்கள் வாங்குகிற நம்பர் வந்து 10 நம்பராக இருக்கலாம், 15 நம்பராக இருக்கலாம், இல்லை 6 நம்பராக இருக்கலாம், 4 நம்பராக இருக்கலாம். அதுக்குள்ளே 6ஆம் நம்பர் இருக்க மாதிரி வாங்குங்க. 6ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி. அந்த 6ஆம் நம்பர் இல்லை அப்படின்னா 15ஆம் நம்பரு இருக்கிற மாதிரி, 1 5 15 இருக்கிற மாதிரி வாங்குங்க. அப்படி அது இல்லை அப்படின்னா 24ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி வாங்குங்க. 2 4 24 இந்த மாதிரி நம்பர் வந்து நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கும்போது நீங்கள் வாங்குகிற நம்பருக்குள்ளே இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து 6ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 15ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 24ஆம் நம்பரு. இந்த மாதிரி நம்பர் வந்து இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வாங்கும்போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்க மாதிரி கடைகளில் போய் வாங்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து ஆன்லைனில் தான் லாட்ரி சீட்டு வாங்குகிறேன், எனக்கு கடைகள்லாம் இல்லை, கடையில் போய் வாங்க முடியாது, கடைகளில் விற்கிறது கிடையாது அப்படின்னா ஆன்லைனில் வாங்குகிறவங்க யூடியூப்பில் இப்போ நான் சொன்ன இதே கடைகளை வந்து நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு, இப்போ பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷனு இதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அதே போல் விளக்கு கடை, அதே போல் லைட்டு, எலக்ட்ரிக்கல் லைட்டெல்லாம் விற்கிறது, பல்பு லைட்டெல்லாம் விற்கிறாங்கல்ல, அந்த கடையை நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இதுக்கு அடுத்து எண்ணெய் கடை, எண்ணெய் விற்கிற கடையை நீங்கள் வீடியோவாக பார்த்துட்டு லாட்ரி சீட்டு ஆன்லைனில் வாங்கலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் பார்க்குறவங்க யூடியூப்பில் அதையே வீடியோவாக பார்த்துட்டு நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கினாலும் அதுக்கும் வந்து இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இப்படி நான் சொல்லி கொடுக்குற இடங்கள், இந்த நம்பரு, இந்த மாதிரிலாம் வந்து வாங்கும்போது அதிர்ஷ்ட இதை வந்து உருவாக்குது. இப்போ என்கிட்ட வந்து இந்த மாதிரி வீடியோவும் இந்த மாதிரி என்னுடைய வீடியோவை பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை என்கிட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகமாக வந்து அதில் உள்ள லாட்ரி சீட்டை அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, அது உங்கள் ஜாதக அமைப்பு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இது மாதிரி லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுங்கள், நான் விவரம் சொல்லுவேன். அப்புறம் நீங்கள் அது என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். இதே போல் இந்த வீடியோவில் நான் போடுற இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு இது மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த இப்போ நான் வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.